வணக்கம் நண்பர்களே. இன்றைய திருக்குறள் இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பது இல். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பல் இல். அப்படின்னா துன்பம் வரும்போது சிரிக்கணும் அப்படின்ற. ரொம்ப நம்ம கவலையாக இருக்கோம்னா நம்ம சிரிச்சிடணும், யார்கிட்டயாவது பேசி சிரிச்சிடணும். நம்ம அதை கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. அந்த சிரிப்பு எதற்கு ஒப்பானதா? அந்த துன்பத்தை தீர்க்கிற மருந்தே அந்த சிரிப்பு தான். அந்த துன்பத்தை வெல்லுகிற இது வெல்லுகிற அந்த சக்தி சிரிப்பை தவிர வேற எதுக்குமே இல்லை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. அதான் நம்ம கண்ணதாசன் சொன்னாரு, துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவரும் சரிங்க, துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளை இன்னைக்கு நான் முடிச்சிடுறேன். நன்றி, வணக்கம்.